உன் கேமை கெடுத்து மணி ஆடுறதையும் கெடுத்து எல்லாருடைய கேமையும் கெடுத்துடுற, எல்லார் கூடயும் பேசுன்னு அண்ணா சொன்னால் அதை ஏற்றுக்கிறேன். ஆனால் கோவமாக சொன்னதை எடுத்துக்கல. ஏன் நைட்டில் போய் பேசிகிட்டே இருக்க, மாற்றிக்கோன்னு சொன்னாங்க. இந்த மாதிரியா ரவீனா மணி பற்றி சொல்ல, அப்படி இருக்கீங்களா இந்த மாதிரியா கமல் சார் கேட்டார். எனக்கே தெரியல சார் இந்த மாதிரியா ரவீனா பார்த்தீங்கன்னா வழக்கம் போலவே குழந்த பாவனையில் இழுக்க, உங்களுக்கே தெரியலைன்னா எப்படிங்க இந்த மாதிரியா கமல் சார் சிரிச்சுக்கிட்டே கேட்டது நல்ல நையாண்டியாக இருந்துச்சு. சில விஷயங்களில் ரவீனா குழந்தைத்தன்மையோட இருக்கிறது உண்மைதான். ஆனால் அதே பாவனையில் தன் மேலே இருக்கிற எல்லா தப்புகளையுமே மூடி மறைக்க அவங்க நினைக்கிறது வெளியிலேருந்து பார்க்கும்போது நடிப்பாக தான் தெரியும். சில விவாதங்களில் அவங்க பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுகிறத பார்த்துருக்கோம். ஏன்னா சுயமாக யோசிக்க தெரியாத அளவுக்கு அவங்க நிச்சயம் குழந்த ஒன்றும் கிடையாது. மணிக்காக நீ நிற்கிற, ஆனால் அவர் உனக்காக நிற்கிறது இல்லைன்னு சொன்னாங்க. அது தவறு. அவர் நிறைய விஷயங்கள்ல எனக்காக நின்றுருக்காரு. கரன்சி விஷயத்தில் அவர் எனக்காக நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மாதிரியா அடுத்த பகுதியில் தெளிவான சாட்சியத்தை ரவீனா தந்தது நல்ல விஷயம். கோவப்படாத, யோசிச்சு பேசு, இந்த ரெண்டு விஷயங்கள் மட்டும்தான் எங்கள் அப்பா சொன்னார், ஏற்புடையதா இல்லைன்னு எதுவும் இல்லை சார் இந்த மாதிரியா நிக்ஷன் சுருக்கமாக முடிச்சுக்க, அதான் அதுக்குள்ளே பிளாக் பண்ணிட்டாரே இந்த மாதிரியா கமல் சார் சிரிக்க சபையும் அதை எதிரொலிச்சுது. அதுக்கப்புறமா கமல் சார் வழங்கின தொகுப்புரை நல்லா இருந்துச்சு. பிள்ளைகள் பெற்றோர்களினுடைய தனிப்பட்ட சொத்து இல்லை, அன்பு மட்டும் தான் அங்கே எஞ்சி இருக்கும். பாலச்சந்தரோட கோபத்துக்கு பின்னால் அன்பு தான் இருந்துச்சு. இன்னைக்கு அவருடைய நினைவு நாள். ஸோ அதனால தான் தொடர்ந்து அவரை பற்றி நான் பேசுகிறேன். எனக்கு தினமுமே நினைவு தினம்தான். ஒருவருடைய கருத்து அப்படிங்கிறது உண்மை கிடையாது. நிறைய விமர்சகர்களுக்கு அந்தந்த துறைகளில் ப்ராக்டிஸ் இருக்காது. சினிமா விமர்சகர்களுக்கு டைரக்ஷன் தெரியாது. ரசிகர்களும் அப்படிதான். இந்த மாதிரியா சொன்ன கமல் சார் மொதல் ஷோ பார்த்துட்டு திரும்புகிற ரசிகர்கள் தர்ற வேடிக்கையான தோரணைகளை செஞ்சு காட்டின விதத்தில் அட்டகாசமான நகைச்சுவை இருந்தது. போட்டியாளர்கள் உள்ளிட்டு ஒட்டுமொத்த பார்வையாளர்களுமே விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. எடுத்தவனுக்கு தெரியும் படம் எப்படின்னு. சில படங்களுக்கு தலையில் கை வச்சுட்டு உக்காந்துடுவோம், ஆனால் படம் நல்லா ஓடிடும். சிரிச்சுக்கிட்டே சம்பளத்தையும் பாராட்டத்தையும் வாங்கி வச்சுக்க வேண்டியது தான். அது ஏன் தப்புன்னு சொல்ல மாட்டேன், உங்களோட தப்புன்னு விட்டுடுவேன். இந்த மாதிரியா கூர்மையான நகைச்சுவையோட பேசினாரு கமல் சார். சப்ஜெக்ட் ஹெவி ஆகிடக்கூடாதுன்னு தான் என்னை வச்சே உதாரணம் சொன்னேன். இந்த மாதிரியா முன்னெச்சரிக்கையோட சொன்ன கமல் சார் பிரேக்கில் போனார். ஸோ அதுக்காக என்னை காமெடி பீஸுன்னு நினச்சிடாதீங்க இந்த மாதிரியா கமல் சார் சொன்னது தான் அதோட அர்த்தம். குறிப்பாக பூர்ணிமாவுக்கான செய்தியாக கூட இது இருக்கலாம். வந்திருந்த ஆன்ட்டி சொன்ன விஷயங்களுக்கு தன்னுடைய செய்கைகள் மூலியமாக மறுப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க ரவீனா. மோதிரத்தை கழட்டி மறுபடியும் மணிக்கிட்ட அவங்க கொடுக்க ஐயையோ இந்த மாதிரியா வெடுகுண்டு போல பதறினாரு மணி. விஷ்ணு சபையில் சொன்ன சில விஷயங்களுக்காக மாயா எரிச்சலானாங்க. பிரேக் முடிஞ்சு திரும்பின கமல் சார் இந்த சீசனை ஒப்பேத்தி மேலே தூக்கி விடுற விதமாக பேச ஆரம்பிச்சாரு.
என்னோட பார்வையில் கடுமையான போட்டி இருக்கிறதா உணர்றேன். ஏற்ற இறக்கம் இருக்கும். வார கடைசியில் இவர் வந்து நல்ல வார்த்தை சொல்லுவாருன்னு பார்த்தா இவருமே திட்டுறாருன்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த 6 சீசனை விடவும் அதிகமாக இருக்கிற ஒரு விஷயத்தை நான் கவனிக்கிறேன். அதாவது எவ்வளோ வீழ்ச்சி வந்தாலுமே உடனே திரும்ப எழுந்து நின்று ஆட ஆரம்பிச்சுடுறீங்க. ஸோ அதுக்கான உந்து சக்தி எது? இந்த மாதிரியா அடுத்த தலைப்பை ஆரம்பித்தார்.